KPTV மெம்பர்ஸ்க்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். என்னப்பா 2 வாரமாக கொஞ்சம் கமெண்ட்ஸ்லாம் கம்மியாக இருக்குது. சரி, இன்றைக்கி நான் வந்து உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி. ஏன்னா அடிக்கடி நம்ம எல்லாருக்குமே தோணும், என்னடா இது வாழ்க்கை இப்படி நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், எப்போ தான் நமக்கு விடிவு காலம் வரும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக ரவீனா டண்டன்னு ஹிந்தியில் ஒரு ஆர்டிஸ்ட், அவங்க வந்து ஒரு இதில் பேசியிருந்தாங்க. அவங்க இன்டர்வியூ எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு நாள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரவீனா டாண்டன் வந்து பாம்பேயில் மிகப்பெரிய ஒரு பணக்காரங்க. ஆக்ட்ரஸாக மட்டும் இல்லை, உண்மையிலேயே வந்து வெல்த் வைஸ் கூட அவங்க ஒரு மிகப்பெரிய டைரக்டரை கல்யாணம் பண்ணி, ரொம்ப எங்கள் அண்ணன் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவங்களுடைய பெரிய ஃப்ளாட்டு. அந்த ஃப்ளாட் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 12 கோடி இருக்கும். அதே ஃப்ளாட்டில் தான் ஒரு ஃப்ளோர் வந்து விராட் கோலி கூட வச்சுருக்காரு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப பணக்காரங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு நாள் வந்து ஒரு பயங்கர டிப்ரெஷன் வருது. டிப்ரெஷன் வந்து எனக்கு என்ன, என் வாழ்க்கையே முடியுது, எனக்கு சினிமாவும் இல்லை, மார்க்கெட்லேருந்து நான் அவுட் ஆகிட்டேன், எனக்குன்னு பெருசாக இன்கம் இல்லை, நான் இப்போ எப்படி வாழ போகிறேன், என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தத்தோடு கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ரொம்ப மழையாம். அப்போது அந்த கார் வந்து தாராவி, அங்கே பாம்பேயில் வந்து மட்டுங்கா தாண்டி தாராவின்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கிட்ட கார் வரும்போது அந்த மழையில் வந்து வண்டி நிற்கிது. அப்போ அப்படியே அவங்க அந்த ஓரத்தில் பார்க்கும்போது ஒரு பொம்பளை அந்த பிளாட்ஃபார்மில் பிளாஸ்டிக் ஷீட் போட்ட, அங்கே இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் வேலை பார்ப்பாங்க, அவங்களாம் அந்த பிளாஸ்டிக் ஷீட்லேயே ஒரு வீடு மாதிரி கட்டியிருப்பாங்க. ஸோ அதில் ஒன்றும் இல்லை, அது ஒரு ஷேடு தான் இருக்கும், அதிலே உட்காந்து சமைப்பாங்க. அதில் அந்த ஓட்டையில் தண்ணி விழுந்துட்டுருக்கு, அதில் அவள் ஏதோ ஒரு பருப்பு சமைச்சிட்ருக்கா. 2 குழந்தைங்க, பாதி உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லை, அதை வச்சுட்டு அதுங்களுக்கு ஏதோ ஊட்டுறதுக்கு அவள் ட்ரை பண்ணிகிட்ருக்காளாம். அதை அப்படி பார்த்தோன்னா அவங்களுக்கு ஷாக் ஆச்சான். என்னது இது, நான் எதை நினச்சி வருத்தப்படுறேன்? அவங்க லைஃப்பை பாருங்கள், அவங்க மழையில் நனைஞ்சிக்கிட்டு பிளாட்ஃபார்மில் ஒன்றத்துக்கு கூட இடம் இல்லாமல் அந்த ஒழுகிற தண்ணிக்கு நடுவில் அவங்க சமைச்சு தன் குழந்தைகளுக்கு சாப்பாடு விட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நான் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபாரின் காரை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன்னு சேச்சே அப்படின்ட்டு ரொம்ப அவமானமாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. வெரி ட்ரூங்க. இன்றைக்கி நமக்கு வந்து அட்லீஸ்ட் கடவுள் ஒரு வீடு கொடுத்துருக்காரு. ஒரு அது வாடகை வீடாக கூட இருக்கலாங்க, சொந்த வீடாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நம்ம தலைக்கு மேலே ஒரு வீடு இருக்குது, ஒரு ஃபேன் ஓடுது, ஒரு டிவி இருக்குது, ஒரு தேவைன்னா ஒரு சாப்பாடு இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஆனால் பல பேர் இது கூட இல்லாமல் இருக்காங்க. அப்படி வாழ்ந்தவர் தான் முஸ்தஃபா. முஸ்தஃபா யாருன்னா இன்றைக்கி வயநாட்டில் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் ஓனர். என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளாக எங்களுக்கு ஷூட்டிங்கில் கொடுக்குற டிஃபன் இட்லி வடை சாம்பார். இது இல்லாமல் எந்த ஒரு ஷூட்டிங்கும் நடக்கவே நடக்காது. காத்தால எது இருக்கோ இல்லையோ ஃபஸ்ட்டு எல்லார் பிளேட்லேயும் இட்லி வடை சாம்பார் வந்துடும். அப்படி இருக்கக்கூடிய அந்த இட்லியை வச்சு இன்றைக்கி ஒருத்தர் வந்து ஒரு 4000 கோடிக்கு வெறும் 10 ரூபா சம்பாரிச்சிட்டு இருந்த அந்த முஸ்தபா இன்றைக்கி 4000 கோடிக்கு அதிபதி. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்ஃபேக்ட் நான் அவருடைய அந்த வாழ்க்கை சரித்திரத்தை வந்து நான் படித்த போதும் சரி, யூடியூப்பில் அவருடைய அந்த நிறைய பாட்காஸ்ட்டில் பார்த்த போதும் சரி, என்னை வந்து ரொம்பவும் வந்து அது இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஒரு சின்ன பையன் அவங்க அப்பாவோட போய், அவங்க அப்பா வந்து ஒரு மூட்டை தூக்குற ஒரு தொழிலாளி, ஒரு 1500 ரூபா தான் அவனுக்கு மாதம் சம்பளம். இந்த பையன் கூட போய் ஹெல்ப் பண்ணால் இவனுக்கு 10 ரூபா கிடைக்கும். அப்படி இருந்த அந்த பையனுக்கு 15,000 ரூபாவில் ஒரு வேலை கிடைக்கிது. அவங்க அப்பா உடனே அது வந்து வருஷத்துக்குன்னு நினைக்கிறாரு. வருஷத்துக்கு இல்லைப்பா, மாதத்துக்குன்னு சொன்னோன்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அந்த பையன் துபாய் போய் ஒர்க் பண்ணி சரியான சமயத்தில் வேலையை குவிட் பண்ணி அவன் வந்து இந்த இட்லி பிஸ்னஸ் ஆரம்பித்து இன்றைக்கி இந்தியாவிலேயே எல்லா கடையிலையுமே அவருடைய இட்லி பேக்கெட் இருக்குது. ஒரு இட்லி மாவு இன்றைக்கி நம்மளுடைய இந்த இந்தியாலேயும் சரி வெளிநாட்டிலையும் சரி அதை எவ்வளோ விரும்பி வாங்குறாங்கங்கிறத அவர் நல்லா அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை மேனுஃபேக்சர் பண்ணி அதோடைய தரத்தை நல்லபடியாக அதை நல்லா மெயின்டைன் பண்ணி இன்றைக்கி உலகமெல்லாம் மெச்சுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் டைக்கூனாக இருக்கார். இதிலிருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, யாரும் எப்போ வேணாலும் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாங்க. இப்படித்தான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு சக்தி மசாலா, அவங்கள பற்றியும் கண்டிப்பாக சொல்லணும். சாந்தி துரைசாமி அவர்கள், அவங்களும் இப்படி தான் சின்னதாக ஆரம்பித்தாங்க. ஏற்கனவே அவங்கள பற்றி நான் ஒரு எபிசோடில் பேசியிருக்கேன், போய் பாருங்கள் எப்படி அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சின்னதாக ஆரம்பித்த அந்த சக்தி மசாலா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக வளர்ந்துருக்குன்னு. ஆக்சுவலாக போன தடவை பெரிய மழை வந்தது இல்லையா, அதில் வந்து அங்கே ஈசிஆரில் வந்து என்னுடைய கார்லாம் தண்ணிக்குள்ளே முழுகிடுச்சு. வீடே கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் ஃபுல்லாக தண்ணியில் போயிடுச்சு. டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாமே போயிடுச்சு. எதையுமே வந்து ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே ஷார்ட் சர்க்யூட் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது, என்ன தப்பு பண்ணோம் நம்ம, இவ்வளோ ஒரு நஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னன்னு தெரியல எனக்கு, அடிக்கடி அந்த மாதிரி 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு போகும். அப்போ நான் கொஞ்சம் டல்லாக இருந்தபோது இஸ்கானில் எனக்கு வந்து அந்த பிரபு வந்து எனக்கு ஒரு கதை சொன்னார். என்ன சொன்னார்னா, என்ன மாதாஜி ஏன் டல்லாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லை பிரபு, இந்த மாதிரி நான் பாம்பே போயிருந்த போது இந்த மாதிரி மழை வந்து சென்னையில் எல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நிறைய கொஞ்சம் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் பரவாயில்ல பிரபு, எது நடந்தாலும் நான் வந்து நல்லதுக்குன்னு எடுத்துக்கிற ஆள் தான் அப்படின்னோடனே அவர் என்ன சொன்னார்னா, வெரி குட், அதுதான் கரெக்ட் ஆட்டிடியூடு. இங்கே நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். உங்கள் லைன் தான். ஒரு தடவை வந்து ஒரு படம் வந்து பெரிய அவார்டு கிடைக்கிது. ஸோ நாங்கள்லாம் அந்த தேட்டருக்கு போனோம் அந்த படம் பார்க்குறதுக்கு. என்ன படம் அது வந்து ஒரு சிறந்த படமாக அவார்டில் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் எல்லாம் செலக்ட் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் போய் பார்க்கணுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் போனோம். அப்படி நாங்கள் போன போது அந்த படத்துலேருந்து ஃபஸ்ட்டு 8 நிமிஷம் வெறும் ஒரு வெள்ளை ஒயிட்டு ஸ்க்ரீன், வேறு எதுவுமே இல்லை, ஒயிட் ஸ்க்ரீன். 5 நிமிஷம் ஆகுது, 6 நிமிஷம் ஆகுது, 7 நிமிஷமாச்சு, 8 நிமிஷமாச்சு. 8 நிமிஷம் வரைக்கும் வெறும் ஒயிட் ஸ்க்ரீன். எங்களுக்கெல்லாம் ஐயோ என்னடா இங்கே வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே, பொழுதே போக மாட்டேங்குது, இந்த வெள்ளை ஸ்க்ரீனை பார்க்குறதுக்காக வந்து அவங்க அவார்டு கொடுத்தாங்க அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது அந்த 9வது நிமிஷத்தில் அந்த கேமரா நகருது. நகர்ந்து வந்து பார்த்தா அவங்க எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்த வெள்ளை ஸ்க்ரீன் வந்து மேலே, அதாவது நம்மளுடைய என்ன சொல்லுவாங்க அப்பர் ரூஃப், மேலே இருக்கிற ரூஃப். அப்புறம் மெதுவாக கேமரா நகர்ந்து வந்தால் மெதுவாக ஒரு ஃபேனு, அங்கேருந்து அப்படியே டில் டவுன் ஆச்சுன்னா ஒரு ஆள் பெட்டில் படுத்திருக்காரு, ஃபுல்லி பேரலட்டிக். அவரால் வந்து ரைட்டும் திரும்ப முடியாது, லெஃப்ட்டும் திரும்ப முடியாது, அவரால் வந்து பேச முடியாது, அவரால் வந்து ஒன்றே ஒன்று தான் பண்ண முடியும், பார்க்க முடியும், தன் கண்களால் பார்க்க முடியும். அவர் அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த செவுரு, அதாவது அந்த சுவருடைய அந்த உள்தளத்தை மட்டும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போது தேட்டரில் எல்லாருமே கிளாப்ஸ் அடிச்சிடுறாங்க. ஏன்னா ஒரு மோட்டிவேஷனாக இதை நினச்சி பாருங்களேன். எவ்வளோ பேர் இன்றைக்கி வந்து ஒன்றுமே பண்ண முடியாமல் வாழ்க்கையவே இழந்து பெட்டில் படுத்த படுக்கையாக தனக்கு சாவு எப்போ வரும், வராதா, சீக்கிரம் வரட்டும் அப்படின்னு நினச்சி படுத்து மோட்டு வளைத்தே பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளை கடவுள் எவ்வளோ ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. நம்ம நடக்கிறோம், சாப்பிட்றோம், கேட்குறோம், பொல்லாப்பு பேசுகிறோம், எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறோம். அதனால் ஏன் எனக்கு இப்படி நடக்குதுன்னு கடவுளை பார்த்து நம்ம கேட்கவே கூடாது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கிருஷ்ணருடைய மகாபாரதத்தில் ஒரு கதை. கிருஷ்ணன் என்ன பண்ணுறாருன்னா, போர் முடிஞ்ச உடனே அவர் சாரதியாக இருந்தார் இல்லையா, அர்ஜுனனை பார்த்து சொல்கிறார், அர்ஜுனா போர் முடிஞ்சிருச்சு, இறங்கி இப்போ ரதத்தில் இருந்தேன்னு. அர்ஜுனன் வந்து ஒரு சின்ன கிண்டலோட, சாரதி முதல்ல இறங்கி என்னை இறக்கி விடணும் அப்படிங்கிறார். கிருஷ்ணனுக்கு சட்டன் கோபம் வருது. அப்படி முறைச்சி பார்க்குறாரு அர்ஜுனனை. நான் அர்ஜுனன் தான் தப்பாக ஏதோ பேசிட்டோம் அப்படின்னு தெரிய வருது. உடனே சுதாரிச்சுக்கிட்டு சரி கிருஷ்ணா அப்படின்னு தேர்லேருந்து இறங்கிடுறாரு. அர்ஜுனன் தேர்லேருந்து இறங்கின உடனே கிருஷ்ணர் அந்த குதிரையோடைய அந்த இதை லாடத்தை கையில் பிடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, அதை விட்டுட்டு டப்புன்னு அவரும் குதிக்கிறாரு. ஒரு க்ஷணத்தில் அந்த தேர் அப்படியே நெருப்பாக தக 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 தகன்னு அப்படியே எரியுது. அர்ஜுனனுக்கு ஒரே ஷாக்கு, என்ன கிருஷ்ணா அப்படிங்கிறார். ஆமாம், இத்தனை நேரமும் இந்த மகாபாரதத்தில் இந்த தேரை நோக்கி பல பெரிய பெரிய, அதாவது தவம் பண்ணி ஒவ்வொரு வரம் வாங்கின பெரிய பெரிய போர் வீரர்கள் ஒவ்வொரு அஸ்திரமாக நம்ம தேரை பார்த்து வீசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் கவச்ச மாதிரி நானும் தேரில் சாரதியாக நின்று அதை வாங்கிக்கிட்டு இருந்தேன். எனக்கு மேலே கொடியில் பறந்துக்கிட்டு இருந்தேன். ஹனுமனும் அதை சமாளிச்சுக்கிட்டு இருந்தார். போர் முடிஞ்ச உடனே ஹனுமன் இறங்கி போயிட்டார்.
இப்போது நானும் இறங்கியிருந்தா தேரோட நீ எரிஞ்சு சாம்பலாக போயிருப்ப, அதனால தான் உன்னை முதல்ல இறங்க சொன்னேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறாரு. ஸோ எதுக்குமே ஒரு காரணம் இருக்கும். கடவுள் நமக்கு வாழ்க்கையில் ஒரு துக்கம் கொடுக்குறாருன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் அதோடைய பின்னாடி நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் வரப்போகிறது அப்படின்னு நம்ம நம்பணும். இல்லையா இதை விட ஒரு பெரிய துக்கம் வர வேண்டியதை கடவுள் இந்த சின்ன துக்கத்தோடு நமக்கு தடுத்துட்டாரு அப்படின்னு நம்பணும். எப்போவுமே எதையுமே நம்ம பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போனோம்னா வாழ்க்கைங்கிறது நமக்கு ரொம்ப இனிப்பாகவும் சுவையாகவும் நம்மளால் தாங்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு அதை கொடுக்கும். என்னன்னு தெரியல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷனாக உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா இந்த மாதிரி உங்ககிட்ட மோட்டிவேஷன் பேசும்போது நான் உங்களை மட்டும் மோட்டிவேட் பண்ணல, உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே நான் என்ன நானும் மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். சில சமயம் எனக்கும் வந்து என்னையும் அறியாமல் ஒரு க்ளூமினஸ் வரும், ஒரு சின்ன ஒரு ஏக்கம் வரும். ஏன்னா பசங்கள்லாம் வெளியூரில் இருக்காங்க, நான் தனியாக இருக்கேன், எனக்கு தனிமை வாட்டில் எனக்கு தனிமை எதுவுமே இல்லைன்னா கூட சம்டைம்ஸ் உடம்பு சரியில்லாத போது, சம்டைம்ஸ் நமக்கு ஜுரம் வரும்போது, ஒரு டயர்ட்னஸ் வரும்போது, ஐயோ பிள்ளைங்கள்லாம் எங்கேயோ தூரத்தில் இருக்காங்க, நம்ம இங்கே எங்கே இருக்கோமே அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல தோணும். ஆனால் கடவுள் உடனே என்ன பண்ணுறாருன்னா இம்மீடியட்டாக என் மனசுக்குள்ளே ஒரு தைரியத்தை கொடுத்து, நல்ல விஷயத்தை கொடுத்து, சத் விஷயங்களை யோசிக்க வச்சு, ச்சே இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, என் கூட சதா சர்வத்திர காலமே என் கிருஷ்ணன் என் கூடயே இருக்காருன்னு நினைக்க வச்சு என்னை உற்சாகமாக்கிடுறாரு. ஸோ அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் உற்சாகத்தோட சந்தோஷமாக இருக்கணும் என் கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிறேன். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இந்த நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.